நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். கொடைக்கானல் மேல்மலை கிராமமான பூம்பாறை மன்னவனூர் பிரதான மலைச்சாலையில் இயற்கை அழகினை கண்டு ரசித்தபடி நடைபயிற்சி மேற்கொண்டு மருத்துவமனை ஆய்வு மேற்கொண்டார் அமைச்சர் மா சுப்பிரமணியன்.
ஏஆர்வி முப்பது இருக்கா?
முப்பத்தொம்போது இருக்குங்க சார்.
இது எது அதிகமா பயன்படுது? ஏஆர்வியா ஏஎஸ்வி?
ஏஆர்வி அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
ஏஆர்பி தான் சார் அதிகமாக.
ஒரு மாசத்துக்கு எவ்வளவு யூஸ் ஆகும்?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல தான் வரும் சார்.
இருபது இருபத்தஞ்சு ஒரு மாசத்துக்கு அவ்வளவு நாய் கடிக்கும்.
ஆமாம் சார், வந்துடும் சார்.
ஏஎஸ்வி
ஏஎஸ்சி வந்து ரேராக தான் சார் யூஸ்
ஏஎஸ்வி ரொம்ப ரேராக தான் சார்
இல்ல, இது
பண்ணுவோம்.
போகும்.
வரைக்கும் எத்தனை நம்ம இந்த ஸ்கீம் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் எத்தனை பயன்படுது?
ஒரு டைம் போயிருக்குங்க சார்.
ஒரு டைம்
ஒரு டைம், ஒரே ஒரு டைம்.
ஒரு டைம் போயிருக்கு.
ஒரு டைம்
ஏஎஸ்வி கேட்டுங்க, அது எத்தனை?
அது பத்து இருக்குங்க சார்.
அது பத்து இருக்கு சார். இது ஆர்டிஸ்ட்.
இப்போ இந்த பாம்பு கடி பட்டு நல்லா ஆயிட்டாரா?
ஆ, நல்லா இருக்காங்க சார்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இப்போ அவங்க பேர் வச்சிருக்கீங்களா? நோட் பண்ணி வச்சிருக்கீங்களா? ரெஜிஸ்டர் நோட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஏஆர்பி.
நோட் பண்ணி வச்சுக்கோ சார்.
ஏஆர்பி நோட் இருக்கா?
இந்த இல்லைங்க சார், எடுத்துட்டு
இது லோடிங் டோசஸ் எவ்வளவு வச்சிருக்கீங்க? இப்போ டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் forty two. இது இதோட ரெஜிஸ்டர் இருக்காமா?
இருக்கு சார்.
லோடிங் டோசஸ் எத்தனை பேர் இது வரைக்கும் இதுல பயன்பட்டுருக்காங்க? இந்த ஒரு ரெண்டு நம்பர் எடுத்து போடுங்க. நீங்க எவ்வளவு நாள் ஆச்சு வந்து? எந்த வீடு எங்க?
மார்னிங் மட்டும்
இப்போ வேலை கட்டுறது வந்து குவார்டர்ஸ். ஹலோ
லோடிங் டோஸ்.
வணக்கம், நான் ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியன். இப்ப நம்ம பூம்பாறை ஆஸ்பத்திரிக்கு நீங்க மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்திருக்கிறீங்க. வந்து மாத்திரை வாங்கியிருக்கிறீங்க, லோடிங் டோசஸ், அந்த மார்வலின்னு வந்திருக்கிறீங்க. இப்ப எப்படி இருக்கீங்க?
நான் புதுசாக ஹலோ, புதுசாக வேணும் தானே?
அந்த பதினாலு மாத்திரை கொடுத்து உங்களை ஆம்புலன்ஸ்ல இங்கிருந்து அனுப்புனாங்களா?
நான் சாரு மினிஸ்டர் சார் வந்திருக்காரு பார்க்கறதுக்கு.
எங்க எங்க அனுப்புனாங்க?
இன்னைக்கு சாருக்கு ஒரு வார்த்தை பேசுங்க. ம் சரி, அப்புறம்
கொடைக்கானல் ஜிஹெச். அங்க போய் என்ன பண்ணீங்க? சரி,
உட்காருங்க.
அதுக்கப்புறம் இசிஜி மட்டும் எடுத்தாங்க. இப்போ இப்ப நல்லா இருக்கீங்கல்ல? இப்ப நல்லா இருக்கீங்கல்ல? இப்போ இங்க தொடர்ச்சியா ஏதாவது ஒண்ணுன்னா ஆஸ்பத்திரிக்கு வரீங்க, பூம்பாறை வந்து செக் பண்ணிக்கிறீங்க இல்லையா? நூத்தி முப்பத்தஞ்சு சுகர் அதெல்லாம் நாற்பது தான். வாழ்த்துக்கங்க. அதான் உங்களுக்கு இப்ப எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்கு தான். இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் வந்து மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மாரடைப்பு நோய்கள் அதிகரிக்குதுங்கிறதால கிராமங்கள்ல இருக்கிற துணை சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையத்துல இந்த லோடிங் டோசஸ்ங்கிற புது ஸ்கீம் ஒன்று தொடங்கி வச்சாங்க. அதுல இது வரைக்கும் ஒரு முப்பத்தி ஆறாயிரம் பேர் தமிழ்நாடு முழுக்க பயனடைஞ்சிருக்காங்க. இந்த கொடைக்கானல் மலைப்பகுதியில எப்படி இருக்குன்னு பூம்பாறையில வந்து பார்க்கலாம்னு வந்தோம். அதான் நீங்க போன மாசம் அஞ்சாம் தேதி, அஞ்சாவது மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி வாங்கிட்டு இருக்கீங்க. அதான் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்காக தான். ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க. டாக்டர் சார் இருக்கப்பா விடுங்க. நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் இங்க வேற எதுவும் கிடைக்காதுங்கிறதால வெறும் டீயோ நல்லா சொல்லுங்க. அம்மா நீங்க சாப்பிடுங்க. வாங்க. ஊராட்சி தலைவா நல்லா ஊரை நல்லா வச்சிருக்கிறீங்க, நீ சாப்பிடுங்க.